வார்த்தை உன்னுடைய தொழிலாளர் கருப்பசாமி உத்தரவிட்டு நீங்க திருமண வாழ்க்கை ரெண்டு வந்துடணும். இந்தா நாளைக்கு எப்போ வந்த? இப்பதான் வந்த. அதே மாதிரி கருப்பசாமி மனசுல நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. அதே மாதிரி கருப்பசாமி எல்லாம் எதிரி இன்னைக்கு என் கட்டமனையில என்னை கலங்கப்படுத்தணும்னு திட்டமிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் அவன் திட்டமும் நிறைவேறிச்சு. இருந்தாலும் கருப்பசாமி ஐயோ பாவம் அப்பாவி நீ, உனக்குன்னு நீ பல சோதனை கொண்டு வந்தாங்க. நீ வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு வாய்ப்புல உன்னை கொண்டு போய் விட்டான். இன்னைக்கு இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பணம் தாண்டா பெருசு, பொஞ்சாதியாவது பிள்ளையாவது காசை தான் எல்லாம் நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு கருப்பசாமி உனக்குன்னு உன் மனசுக்குள்ள ஒரு வைராகியத்தை உண்டாகணும். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு வண்டி வாகனம் அப்படின்னு பார்த்தாலும் லாரி அப்படின்னு பார்த்தா போயிருக்கணுமே, போனேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நீ எல்லாம் போய் ஆண்டு அனுபவிச்சுட்டு கடைசியா ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நீங்க குலதெய்வம் அப்படின்னு பார்த்தாலும் பெண் தெய்வம்.